Kannedhirey Thondrinal.
Sir, இது கூட எக்ஸ்பயர் ஆயிடுச்சு சார்.
Ah yes sir.
இந்தாங்க, கீழே உள்ள பாக்ஸையும் செக் பண்ணுங்க. Aravind, அந்த பாக்ஸையும் எடுத்துட்டு வாங்க.
Okay sir.
ஒன்று விடாம எல்லா பாக்ஸையும் செக் பண்ணுங்க.
என்னங்க பொருளெல்லாம் எடுக்காம அப்படியே வச்சிருக்கீங்க?
என்ன மிஸ்டர் சிவா, ஆ, எங்க கம்பெனில ஜென்யூன் ப்ராடக்ட் தான் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியாவில் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்க கம்பெனிக்குன்னு பிராண்ட் நேம் இருக்குலாம் சொன்னீங்க. ப்ராடக்ட் எல்லாம் எக்ஸ்பயர் ஆயிருக்கு. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
அதான் எப்படின்னு எனக்கும் புரியல சார். இதுக்கு முன்னாடி எப்பவும் இப்படி நடந்ததே இல்லை. நாங்கள் நேற்று வரைக்கும் டீலர்ஸ்க்கு அனுப்பின ப்ராடக்ட்ஸில் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததே இல்லை சார்.
உங்க டீலருக்கு ப்ராப்பரான ப்ராடக்டை டெலிவரி பண்ணிட்டு இந்த மாதிரி எக்ஸ்பைரி ஆன ப்ராடக்டை பிளாக் மார்க்கெட்ல சேல்ஸ் பண்றீங்க. எங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனே இதான். அது சரியா தானே இருக்கு?
சார், தப்பு நடந்திருக்கு சார். இதை யாரோ எங்களுக்கு எதிராக பண்ணியிருக்காங்க
இந்த பொருளுங்களை எல்லாத்தையும் உங்க கம்பெனில தானே ப்ரொடக்ஷன் பண்றீங்க. உங்க ஒர்க்கர்ஸை வச்சு தானே பேக் பண்றீங்க. இதுல உங்க எதிரிங்க வந்து உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி பண்ணிட்டாங்கன்னா எப்படி பண்ணாங்க? உங்களை மாதிரி பெரிய ஆளுங்கெல்லாம் மாட்டிக்கிட்டா அந்த பழிய போடுறது எதிரிங்க மேல தானே. சேல்ஸ் ஆகாம ஸ்டாக் ஆகி எக்ஸ்பைரி ஆன பொருட்களை பிளாக் மார்க்கெட்டை விற்கிறவங்க எப்படி உண்மையை ஒத்துக்குவீங்க? இதுல தானே உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்குது. நான் சொல்றது சரிதானே மிஸ்டர் சிவா?
இல்லை சார், இந்த மாதிரி எக்ஸ்பயர்டான பொருளை விற்று தான் லாபம் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் எங்க கம்பெனிக்கு கிடையாது. என்ன சார் இதெல்லாம்? இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? எல்லாம் ப்ராப்பரா நீங்க தானே செக் பண்ணிருக்கணும். ஏன் பண்ணல? நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தீங்களா?
சார், இது எப்படி நடந்துச்சுன்னு தெரியல சார். ஆனா நான் பார்க்கும்போது எல்லாம் கரெக்டாக தான் சார் இருந்துச்சு. எப்படி இந்த தப்பு நடந்துச்சுன்னு தெரியல சார்.
இப்படி சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? ஏதோ பெரிய சதி நடந்திருக்கு. பேக்கிங் செக்ஷன்ல ஒர்க் பண்ற எல்லாரையும் விசாரிச்சா உண்மை என்னன்னு தெரிஞ்சிடும். அந்த கருப்பாடு யாருன்னு நான் கண்டுபிடிச்சே தீருவேன்.
மேனேஜர் செக் பண்றப்ப எக்ஸ்பைரி டேட் எல்லாம் சரியா தான் இருந்திருக்கு. ஆனா பேக்கிங் ஆனதுக்கு அப்புறம் எப்படி இதெல்லாம் காலாவதியான பொருட்களா மாறுச்சு? ஒண்ணுமே புரியலையே.
மிஸ்டர் சிவா, இப்போ எங்க இன்ஸ்பெக்ஷன்ல நீங்க எக்ஸ்பைரி ஆன பொருட்களை சேல்ஸுக்கு அனுப்புறீங்கிறது ஆதாரப்பூர்வமா நிரூபணம் ஆயிருச்சு. அதுக்காக சட்டப்படி நாங்க ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும்.
சார், இதனால எங்க கம்பெனி நேமே ஸ்பாயில் இருக்கும் சார். இந்த தப்பு எப்படி நடந்ததுன்னு என்னால் அனுமானிக்கவே முடியல சார். எனக்கு ஒரு டூ டேஸ் டைம் கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்க எந்த ஆக்ஷன் வேணாலும் எடுங்க.
அப்படிலாம் டைம் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது மிஸ்டர் சிவா. நாங்க இமிடியேட்டா ஆக்ஷன் எடுத்தே ஆகணும்.
சார், நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார்.
நீங்க சொல்ற எதையும் எங்களால ஏத்துக்கவே முடியாது. இப்பவே கம்பெனிக்கு நாங்க சீல் வைக்கிறோம். எதுவா இருந்தாலும் நீங்க கோர்ட்ல பாத்துக்கோங்க.
சார், சார்,
நீங்க எதுவும் சொல்ல தேவையில்லை.
சார் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க சார்.
சார், இதுல ரெண்டு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு சார்.
கீதா சார் பாருங்க சார், மேலே ஒட்டியிருக்க ஸ்டிக்கரு. ஆனால் இந்த பொருளில் ஏற்கனவே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு. அதில் இருக்கிற எக்ஸ்பைரி டேட்டு சரியா இருக்கு. சக்தி, அந்த பாட்டிலையும் எடு.
ஆ கொடுங்க.
சார், இதுல ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க சார்.
பார்த்தீங்களா சார், எங்கள் ப்ராடக்டோட ஸ்டிக்கருக்கு மேலே போலீஸ் ஸ்டிக்கரை ஒட்டியிருக்காங்க. இப்போதும் உண்மையை புரிஞ்சுக்கிட்டீங்களா? எங்கள் கம்பெனியோட பேர் கெடுக்கிறதுக்காகவே பிஸ்னஸ் எதிரிங்கள்லாம் ஆளை வச்சு இப்படி பண்ணியிருக்காங்க.
புரியுது mister Siva, don't be mistaken us. நாங்கள் எங்கள் கடமையை தானே செஞ்சோம்.
எனக்கு உங்கள் மேலே எந்த வருத்தமும் இல்லை சார். எங்கள் கம்பெனி ப்ராடக்டில் எந்த தப்பும் இல்லைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதுவே எனக்கு போதும்.
அதுக்காக நீங்கள் இந்த பொண்ணுக்கு தான் thanks சொல்லணும் சிவா. இந்தாங்க.
ஹே திவ்யா, நீ எனக்கு சப்போர்ட்டா இல்லாம அந்த வேலைக்காரிக்கு சப்போர்ட்டா இருக்கியா? மம்மி அவளுக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தா நீயும் சந்தோஷத்துல அப்படியே துள்ளி குதிச்சு பல்ல இழிச்சுக்கிட்டு போட்டோ வேற எடுக்கிறியா? அப்ப எனக்கு எப்படி காண்டா இருந்ததுன்னு தெரியுமா? மகளே, உன்னை வசமா கவனிச்சாதான் சரியா இருக்கும்.
யாரு யாரு என்ன அடிச்சது? யாரு கேக்குறல்ல, யாரு அடிச்சது? ஐயோ, வலி தாங்க முடியலையே.
அடியை இதோட நான் நிறுத்த மாட்டேன். அந்த வேலைக்காரிக்கு சப்போர்ட் பண்றப்பெல்லாம் உனக்கு அடி கிடைச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
ம் ம் நீதானா? இருடா வரேன், என்ன பண்றேன் பாரு.
யாரு? ஏய், யார் அது? ஏய், அடிக்காதீங்க. யார் அது? ஆ, அம்மா. ஏய்
நீங்க ரெண்டு பேரும் தானே அந்த வேலைக்காரிக்கு சப்போர்ட் பண்றீங்க. நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்குள்ளேயே நல்லா அடிச்சுக்கோங்க.
கடவுளே, வலிக்குது. நீயா எதுக்குடி என்ன அடிச்ச?
நீ தானடா என்ன அடிச்ச?
என்னது, நான் உன்னை அடிச்சனா? தூக்கத்துல ஏதாவது கனவு கினவு கண்டியா? ஏய், உனக்கு அறிவில்ல? நான் போய் ஏண்டி உன்னை அடிக்க போறேன்?
நீ தானே என்ன அடிச்ச, எனக்கு நல்லா தெரியும். என் ஃப்ரெண்டு நிஷாக்கு ஏன்டா தப்பா மெசேஜ் பண்ணேன்னு நான் உன்னை அடிச்சேன்ல, அதுக்கு பழி வாங்குறதுக்கு ஏன் மேல பெட்ஷீட் போட்டு நீ அடிச்ச.
வேணும். ம்.
ஆமாண்டி, நீ பெரிய வீர மங்க, உன்னை நேரடியா அடிக்க முடியாது, அதனால பெட்ஷீட் போத்தி தான் அடிக்க முடியும். எனக்கு கோபம் வந்தா நான் நேராவே அப்படியே சப்பு சப்புன்னு அரைஞ்சிருவேன். அத புரிஞ்சுக்கோ. என்ன முறைக்கிற?
அப்படின்னா என்னை யாருடா அடிச்சிருப்பாங்க?
என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? என்ன மாதிரியே இந்த வீட்டுக்குள்ள யார்கிட்ட வம்பு இழுத்தான்னு நல்லா யோசனை பண்ணி பாரு. ஆளும் மூஞ்சியும் பாரு. ஆ, என்ன அடி அடிச்சா. ஆ.
உன்னை நான் அடிச்சதெல்லாம் அடியே இல்லை, எனக்கு என்னமா விழுந்தது தெரியுமா? நம்மள யாரு அடிச்சிருப்பா?
வணக்கம். கலைஞர் செய்திகளுக்காக சங்கீதா. வியாபார விஷயமாக வெளியூர் செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு தனது கள்ளக்காதலியை பார்த்துவிட்டு வந்த கணவரை அவரது மனைவியே அவரை வெட்டி கொலை செய்தார். இந்த திடுக்கிடும் சம்பவம் கணவன்மார்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அச்சச்சோ, இப்படி இல்லாம பண்ணுவாங்க.
மேலும் இதன் தொடர்பாக மனைவியிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show காதலுக்காக வித் மீ ராம். நானே தான். ஓகே, ஷார்ப் அஞ்சு மணி ஆச்சுன்னா நம்ம சங்கு கரெக்டாக ஊதிடுவோம்.
ம், மணிவண்ணா, பிசினஸ் மீட்டிங்க்கு போறேன்னு பொய் சொல்லிட்டு போனது பெரிய விஷயம் இல்ல. உங்க பார்ட்னரோட சேர்ந்து என்ன பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்கன்னு துருவி துருவி கேள்வி கேப்பா. இதுல இவ்வளவு சமாளிக்கிறதுல தான் உன்னோட கெட்டிக்காரத்தனமே இருக்கு. அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம். இந்துமா,
ஆ வாங்க.
வாங்க வாங்க வாங்க. என்னங்க, உங்களுக்கு நூறு ஆயுசுங்க.
அப்படியா?
ம், எப்படிங்க உங்க பிசினஸ் மீட்டிங்லாம் நல்லபடியா போச்சா?
ஆ,
ம்,
ரொம்ப சிறப்பா முடிஞ்சது.
கேக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. சரி, அந்த தொழிலதிபர் உங்களை எந்த பிசினஸ்ல பார்ட்னரா சேர்த்துக்கிறேன்னு சொல்லிருக்காரு?
ம், எல்லா பிசினஸ்லயும் என்ன சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு இந்து.
எல்லா பிசினஸ்லயும்னா அவரு எந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு?
ஆஹா, ஒரு பேச்சுக்கு அடிச்சு விட்டா டக்குன்னு இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாளே. என்ன பிசினஸ்னு இவளுக்கு சொல்றது?
என்னங்க, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாம நீங்க எதையோ யோசிச்சுட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா. இந்த பிசினஸ் எல்லாத்தையும் எந்த ஆர்டர்ல உன்கிட்ட சொல்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க.
ஆ, ஓ,
உனக்கு முந்திரி பருப்புல இருந்து வரிசையா சொல்றேன்.
முந்திரி பருப்பா?
ஐயா, முந்திரி பருப்பான்னு சாதாரணமா கேக்குறா?
இல்ல, சாப்பிடுற பொருளா இருக்கே, அதான் கேட்டேன்.
ஆ, அது சாப்பிடுற பொருளா இருக்கிறதுனாலதான் நம்ம நாட்டுல இருந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணி வருஷத்துக்கு அறுநூறு கோடி லாபம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆ, அறுநூறு கோடியா? அதுவும் முந்திரி பருப்புல மட்டுமா?
நீ என்னம்மா இதுக்கே வாய பொளந்துட்ட? அடுத்து பாதாம் பருப்பு லாபத்தை சொன்னேன்னா அப்புறம் மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவ போல இருக்கு. அடுத்து பிஸ்தா இருக்கு, பலாப்பழம் இருக்கு, பப்பாளி பழம் இருக்கு, மாம்பழம் இருக்கு, சிம்லாவில ஆப்பிள் இருக்கு, ஊட்டியில பேரிக்காய் இருக்கு, கொடைக்கானல்ல பிளம்ஸ் இருக்கு.
ம் ம் ஏங்க, இது எல்லாமே நம்ம வீட்லயே இருக்குங்க.
இந்து இந்து இரு சொல்ற, இதெல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணி அவர் கோடி கோடியா சம்பாதிச்சிட்டு இருக்காருன்னு சொல்ல வர.
அப்படியா?
ஆமாமா, இது எல்லாத்துலயும் ஒன் ஆஃப் the பார்ட்னரா என்னைய சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாருன்னா பாரு.
நீங்க சொல்றத கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு.
ம்
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்.
சந்தேகனா எனக்கு புரியல. அப்படின்னா நான் சொல்றதை நம்பலையா?
ஐயோ, கோச்சுக்காதீங்க, உங்களை நான் நம்புறேன்.
ஆ,
என் சந்தேகம் என்னன்னா, இல்ல அந்த பிசினஸ்ல வர லாபம் மொத்தத்தையும் அவரே எடுத்துக்கலாமே, உங்களையே ஒரு பார்ட்னரா சேர்த்துக்கணும்னு நினைக்கிறாரு.
என்ன இது பாயிண்ட், அதுதான் இந்துங்கிறது.
ம்.
அவர் ஏன் அப்படி நினைக்கிறாருன்னா, போதும் போதுங்கிற அளவுக்கு பணத்தை சம்பாதிச்சிட்டாருமா. இப்போ அவருக்கு பணங்கிறது வெறும் காகிதம் மாதிரி தான்.
ஓ,
அது மேல அவருக்கு மரியாதையே இல்ல. வந்து குமியிற காகிதத்தை ஒரு பங்கு இன்னொருத்தருக்கு கொடுக்கலாங்கிற பெருந்தன்மையில தான் என்னையும் அவர் பார்ட்னரா சேர்த்துக்கிட்டாரு. போதுமா?
போதுங்க போதுங்க, நீங்க கொடுத்த விளக்கம் எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்குங்க. குபேரன் குடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா கூரைய பிச்சுட்டு குடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பானாமே.
அப்படிப்பட்ட குபேர பெருமானோட பார்வை நம்ம பக்கம் திரும்பி இருக்குதுன்னு நினைக்கிறப்போ ஐயோ என்னால சந்தோஷத்தை கட்டுப்படுத்தவே முடியலங்க.
ஓ இந்து, இந்த மாதிரி நேரத்துல தான் கண்ட்ரோலா இருக்கணும். ஓகே?
ம், ஓகே ஓகே ஓகே.
அது சரி, இந்த பிசினஸ பத்தி ருத்ரா கிட்ட எதுவும் சொல்லலையே?
அது எப்படிங்க நான் சொல்லுவேன்? உங்க தங்கச்சி ஒரு மடங்கு மூளைக்காரினா நான் ரெண்டு மடங்கு மூளைக்காரி.
ஆ
நீங்க எங்க போயிருக்கீங்கன்னு ஒரு நாள் கேட்டா
ஆ
ஃப்ரெண்டோட பையனோட கல்யாணத்துக்கு போயிருக்கீங்கன்னு போய் சொல்லிட்டேன்.
ஐயோ என் செல்லம்,
ஐயோ நான் ஒருத்தி, நீங்களே டிராவல் பண்ணி டயர்டா வந்திருப்பீங்க. இருங்க, நான் போய் உங்களுக்கு பாதாம் மில்க் எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாமா.
என்னங்க என்னாச்சு? சாப்பாட்டு விஷயம்னா நான் கேட்காமலே வேணும் வேணும்னு கேப்பீங்க, இப்ப நான் கேட்டும் வேண்டாங்கிறீங்க.
ம், பாதாம் மில்க் வேண்டாமா, வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தேன். நீ ஒண்ணு பண்ணு, நல்ல பிஸ்தா பருப்பு போட்டு திக்கா பால் எடுத்துட்டு வா.
அதான பார்த்தேன், என் புருஷனை பத்தி எனக்கு தெரியாதா? இருங்க நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
போ போ. அப்பா, ஒரு வழியா சமாளிச்சாச்சு. அடுத்து பிசினஸ் எப்ப ஸ்டார்ட் பண்ண போறேன்னு கேப்பா. அதுக்கு என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. ம், பாத்துக்கலாம். ம்.
சக்தி, உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. Anyhow, thank you.
இதுக்கெல்லாம் எனக்கு thanks சொல்லணுமா சார்?
ஏய், நீ பண்ணது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம கம்பெனியோட மானத்தையே காப்பாத்திருக்க. இன்ஸ்பெக்ஷன் வந்தவங்க பாக்ஸ்குள்ள எக்ஸ்பைரி ஆன காஸ்மெட்டிக் இருக்குன்னு விஷயம் சொன்னதும் அந்த ஷாக்ல என் மைண்டு டோட்டலாகவே ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல. ஆனா உனக்கு இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸே இல்லை. நீ எப்படி அதில் டபுள் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறத கண்டுபிடிச்ச?
சார், எதிரிங்க தான் சதி பண்ணிருக்காங்கன்னு நீங்க சொன்னீங்க. பேக் பண்றதுக்கு முன்னாடி செக் பண்ணப்போ எக்ஸ்பைரி டேட்டு சரியா தான் இருந்துச்சுன்னு மேனேஜர் உங்ககிட்ட சொன்னாரு. அப்படின்னா பொருள் நல்ல பொருள் தான், அத தப்பான பொருளா காமிக்கிறதுக்கு ஏதோ பண்ணிருக்காங்கன்னு என் மனசுக்கு தோணுச்சு சார். அதனாலதான் அந்த ஸ்டிக்கரை நான் செக் பண்ணி பார்த்தேன்.
ரொம்ப பிரில்லியண்ட்டே யோசனை பண்ண சக்தி. உண்மையிலே கடவுள் தான் உன்னை இன்னைக்கு இங்கே அனுப்பி வச்சிருக்கார். நீ மட்டும் இங்கே வரலன்னா இத்தனை வருஷமா ஒரு சின்ன பிளாக் மார்க் கூட வராத நம்ம கம்பெனியோட நேம் டோட்டலாக ஸ்பாயிலாக இருக்கும். இப்போ மென்டலி எனக்கு எவ்வளோ ரிலீஃபாக இருக்குது தெரியுமா? ஏதோ மரணத்துலேருந்து மீண்டு வந்த மாதிரி இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நீ தான். உனக்கு ஏதாவது பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். உனக்கு என்ன வேணும் கேளு.
ஐயோ, எனக்கு எதுவும் வேண்டாம் சார்.
எதுவும் வேண்டாமா? அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது. ஏதாவது கேட்டு தான் ஆகணும்.
சக்தி, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க? உனக்கு என்ன பிடிக்குமோ அதை கேளு. ஏதாவது வாங்கி கொடுத்தாதான் என்னோட மனசுக்கு திருப்தியா இருக்கும். இப்போ கேட்க போறியா இல்லையா?
கேக்குறேன், எனக்கு இந்த போனை ரிப்பேர் பண்ணி கொடுங்க சார். ஏன் சார் சிரிக்கிறீங்க?
சிரிக்காம என்ன பண்றது? நீ ஏதோ பெருசா கேட்பேன்னு பார்த்தா இந்த போனை சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்ற. இதான் பெருசா கேட்கறதா?
சார், இது புது ஃபோன் சார். ருத்ராமா இன்னைக்கு காலையில தான் வாங்கி கொடுத்தாங்க. சார்ஜ் போட்டிருந்தப்போ எப்படியோ கீழே விழுந்து உடஞ்சு போச்சு. இந்த போனை ரொம்ப நாளைக்கு நான் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன் சார். ஆனா கடைசியில இப்படி ஆயிடுச்சு.
இது ஏன் சக்தி ஃபீல் பண்ற? உனக்கு என்ன செல்போன் தானே வேணும்?
ம்
அத்தை வாங்கி கொடுத்ததை விடவும் காஸ்ட்லியான ஃபோனை நான் வாங்கி கொடுக்குறேன், போதுமா?
இல்லை சார், எனக்கு அதெல்லாம் வேண்டாம். எனக்கு இந்த ஃபோன் தான் வேணும்.
ஏன் சக்தி இந்த ஃபோன் தான் வேணுங்கிற?
ஏன்னா ருத்ராமா எனக்கு பாசத்தோட வாங்கி கொடுத்த ஃபோன் சார். இதை எப்பவும் அவங்க ஞாபகார்த்தமா என்கிட்டயே வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதான் சார்.
ஓ, அந்த அளவுக்கு உனக்கு இது சென்டிமெண்ட்டான ஃபோனா?
ஆமா சார்.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன சார்?
ஆக்சுவலி உன்னோட ஃபோன் உடையவே இல்லை, டெம்பர் கிளாஸ் தான் கிராக் ஆயிருக்கு. இந்த பார், இந்த பார்,
ஆனா இந்த ஃபோன் ஆன் ஆகல.
கீழே விழுந்ததில் ஆஃப் ஆயிருக்கு. இங்க பார்,
எனக்கு இப்பதான் உயிரே வந்திருக்கு சார். ஃபோன் உடஞ்சிருச்சுன்னு எவ்வளோ அழுதான் தெரியுமா?
நம்ம வீட்டுக்கு போகிற வழியில் டெம்பர் கிளாஸ் ஓட்டுற கடை இருக்கும், அங்கே போய் ஓட்டிட்டு போயிடு.
ஆ ம்
ம், இந்தா வாங்கிக்க.
ஐயோ சார்,
இதையாவது வாங்கிக்க. இந்தா.
thank you sir. நான் வரேன் சார்.
ம்.